முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சீரிய திட்டமான இணையதளம் மூலம் பட்டா மாறுதல் பெறுதல் வசதியை பயன்படுத்தி திருச்சி மாவட்டத்தில் ஓராண்டில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்துள்ளனர். அரசு அலுவலகங்களை தேடிச் சென்று சான்றிதழ் பெறுவதில் உள்ள சிரமத்தை போக்கி நான்கு நாட்களுக்குள் பட்டா மாறுதல் சான்றிதழ் வழங்க நடவடிக்கை மேற்கொண்ட முதலமைச்சருக்கு திருச்சி மாவட்ட பயனாளிகள் நெகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்து வருவது குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
இந்தியாவில் தமிழகத்தை அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பல்வேறு சீரிய திட்டங்களை அமல்படுத்தினார். அதன் ஒரு பகுதியாக மாநிலம் முழுவதும் உள்ள விவசாயிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் எவ்வித சிரமமும் இன்றி பட்டா மாறுதல் செய்து கொள்வதற்கு ஏதுவாக வருவாய்த்துறையில் இணையதள வசதியை முதலமைச்சர் அறிமுகப்படுத்தினார். அதன் மூலம் பொதுமக்கள் கிராம நிர்வாக அலுவலகம், வருவாய் ஆய்வாளர் அலுவலகம் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகம் என பல்வேறு அலுவலகங்களுக்கு சென்று சிரமப்பட்டு சான்றிதழ் பெறுவது முழுமையாக குறைக்கப்பட்டு பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பித்த நான்கு நாட்களுக்குள்ளாகவே இணையதளம் மூலம் புதிய சான்றிதழ் வழங்கும் பணி கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் மாநிலம் முழுவதும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவால் துவக்கி வைக்கப்பட்டது. இதனையடுத்து அனைத்து மாவட்டங்களிலும் பட்டா மாறுதல் கோரி விண்ணப்பித்த நான்கு நாட்களுக்குள்ளாகவே ஆய்வு மற்றும் விசாரணைகளை முடித்து கடந்த ஓராண்டில் மட்டும் லட்சக்கணக்கான பயனாளிகளுக்கு புதிய சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. அதன்படி திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீரங்கம் வட்டத்தில் முன்னூற்று அறுபது உட்பிரிவு பட்டாக்களும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பது உட்பிரிவு இல்லாத பட்டா மாறுதல்கள் என மொத்தம் இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தொன்பது பட்டா மாறுதல்கள் செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன. இதேபோல் தொட்டியம், மண்ணச்சநல்லூர், திருவெறும்பூர், மணப்பாறை, மருங்காபுரி, துறையூர், முசிறி மற்றும் லால்குடி ஆகிய எட்டு வட்டங்களில் இணையதள வசதி கொண்டு நூற்று எண்பத்தி இரண்டு அரசு பொது சேவை மையங்கள் மூலம் பட்டா மாறுதல் செய்யும் பணி துரித கதியில் நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி முதல் இதுவரை திருச்சி மாவட்டத்தில் மட்டும் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு பட்டா மாறுதல்கள் செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன.
திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மின் ஆளுமை திட்டத்தின் கீழ் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவின்படி இந்த திட்டம் மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள பத்தொன் பதினோரு வட்டங்களில் ஒன்பது வட்டங்கள் முழுமையாக மின் ஆளுமை திட்டத்தின் கீழ் பட்டா மாறுதலில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மின் ஆளுமை திட்டத்தின் கீழ் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இதுவரை மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு நபர்களுக்கு பல்வேறு சான்றுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் வருமானச் சான்று, இருப்பிடச் சான்று, முதல் பட்டதாரி சான்று ஆகியன உள்ளடங்கும். அது மட்டுமல்லாமல் திருமண நிதியுதவி திட்டங்கள், பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்கு உண்டான மனுக்களும் ஆன்லைன் மூலம் பெறப்படுகிறது. உண்மையிலேயே இது பொதுமக்களுக்கு ஒரு சிறந்த வரப்பிரசாதமாக அமைந்திருக்கின்றது.
பட்டா மாறுதலுக்காக அரசு அலுவலகங்களை தேடி அலைந்த நிலை மாறி விண்ணப்பித்த நான்கு நாட்களுக்குள்ளாகவே பட்டா மாறுதல் செய்து வழங்க உத்தரவு பிறப்பித்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு திருச்சி மாவட்ட மக்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
இந்த புதுசாக வந்து இந்த பட்டா மாறுதல் வந்து இந்த கம் இந்த கணனி சிட்டா மூலியமாக மாற்றி கொடுக்குறது வந்து இப்போ கொஞ்சம் எளிமைப்படுத்தியிருக்காங்க. அதனால் வந்து இது கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக இருக்குது மக்களுக்கு வந்து. இப்போ நான் உடனே கொடுத்தா உடனே ஒரே நாளில் கொடுத்துட்றாங்க. ரொம்ப சௌகரியமாக இருக்குது சார் எனக்கு வந்து. இப்போ ரேஷன் கார்டு மாற்றுறது, அடுத்து வந்து இந்த ஓட்டர் ஐடி மாற்றுறது, இந்த ஆதார் அட்டை, இது எல்லாமே இப்போ இதில் பண்ணி கொடுக்குறதுனால, பாஸ்போர்ட்டு இதெல்லாம் பண்ணி கொடுக்குறதுனால ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. அம்மா வந்து இது வந்து ரொம்ப நல்ல ஸ்கீம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி அம்மாவுக்கு சொல்கிறேன்.
பட்டா மாறுதல் மட்டுமின்றி தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவனம் மூலம் நிறுவப்பட்ட அரசு இ சேவை மூலம் ஆதார் அட்டை, குடும்ப அட்டையில் பெயர் மாற்றம், வருவாய் சான்றிதழ் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை எவ்வித சிரமமும் இன்றி பெற்று வருவதாக பயனாளிகள் தெரிவித்தனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சீரிய சிந்தனையில் உதித்த பல்வேறு வளர்ச்சி மற்றும் நலத்திட்டங்களைத்தான் பிற மாநில அரசுகளும் பின்பற்றி வருவதாக பெருமிதத்துடன் தெரிவித்த திருச்சி மாவட்ட மக்கள், இந்திய அளவில் தமிழகத்தை முன்னோடி மாநிலமாக்கிய பெருமை முதலமைச்சரையே சாரும் என நெகிழ்ச்சியுடன் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.